Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தமிழ்நாடு துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் க கார்த்திகேயன் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ரிஷிவந்தியம் கிழக்கு ஒன்றிய கழக இளைஞரணி சார்பில் சாலையோரம் சிறு வியாபாரம் செய்யும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வியாபாரிகளுக்கு தொடர் மழை காரணமாக வியாபாரிகளையும் மற்றும் அவர்களின் வியாபார பொருட்களையும் பாதுகாக்கும் விதமாக பெரிய குடைகளை வழங்கினார். இந்த நிகழ்வின் போது மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் என அனைவரும் உடன் இருந்தனர்.